ஹாய் கைஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம யூஸ்ஃபுல்லான அஞ்சு இன்ட்ரெஸ்டிங்கான apps பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். This manjuremo, you வாட்சிங் manju tech in Tamil. அடுத்து வரப்போகிற technology வீடியோஸ் நீங்கள் தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கணுமா? அப்போ வந்து என் சேனலை subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுறதுனால நான் வைக்கிற அடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த ஆப்ஸோட ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் நீங்கள் வீடியோ பார்க்கணுமா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு புரிஞ்சிடும். ஃபஸ்ட்டு ஆப்பில் வந்து ரொம்ப ஸ்பெஷல் ஆப்ஷன் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, உங்கள் டெக்ஸ்ட் கீழே பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்பில் இருக்குது. நான் என்னோட நேம் வந்து எழுதி வச்சுருக்கேன், பட் அது வந்து திரும்பி இருக்குது, தலைகீழ நிற்கிது. அந்த மாதிரி எப்படி வந்து ரெடி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் ஆப்பில் இருக்கும். நெக்ஸ்ட் ஆப் பார்த்தீங்கன்னா ஒரு வெப் டிசைனிங் பற்றி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஹெச்டிஎம்எல் எடிட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இருக்கும். பட் அதுலலாம் பார்த்தீங்கன்னா உள்ளே போயிட்டு கோடிங் எல்லாம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கிற டெக்ஸ்ட் வந்து ரிமூவ் பண்ணால் அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஏதாவது டெக்ஸ்ட் வைக்கணும். அந்த மாதிரி பிரச்சனை இல்லாமல் டைரெக்டாக நீங்கள் எப்படி வந்து டெக்ஸ்ட்டை மாற்றுறதுன்னு சொல்கிற ஒரு ஆப் வந்து நான் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் ரெண்டாவது ஆப். மூணாவது ஆப் பார்த்தீங்கன்னா ஒரு வெப்லவோ இல்லை ஏதாவது ஒரு ப்ரௌசர்லவோ நீங்கள் என்ன பண்ணிட்டு இருப்பீங்க, ஏதாவது ஒரு கதையோ இல்லை ஏதாவது ஒரு கண்டென்ட் வந்து படிச்சுக்கிட்டே இருப்பீங்க. அந்த ஃபேஸ்புக் அந்த மாதிரி எந்த விஷயம்லாம் இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது கண்டென்ட் படிச்சுக்கிட்டு இருப்பீங்க. அந்த கண்டென்ட் வந்து காப்பி பண்ணிவிட்டு உங்கள் போஸ்ட்டாக வந்து நீங்கள் போஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. பட் உங்களால் முடியாது அதை காப்பி பண்ணுறதுக்கு. ஏன்னா வந்து காப்பி ரைட்டட் கண்டென்ட்டாக இருக்கலாம், இல்லை அந்த வெப்சைட் வந்து அதுக்கு ஒத்துழைக்காத ஒரு வெப்சைட்டாக இருந்திருக்கலாம். பட் இப்போ நான் சொல்கிற ட்ரிக் பார்த்தீங்கன்னா மூணாவது ஆப்பில் சொல்கிற ட்ரிக் வந்து அதுக்கு ஒர்க் ஆகும். நீங்கள் அங்கேருந்து காப்பி பண்ணி உங்கள் நீங்கள் தனியாக வந்து பேஸ்ட் பண்ணி ஆட்டோமேட்டிக்காக உங்கள் போஸ்ட் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். நாலாவது ஆப் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய apps பார்த்துருப்போம், ஐடியாஸ் கொடுக்குற apps. இப்போது பின்ட்ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா சூப்பரான ஐடியாஸ் இருக்கும். அதில் வந்து பேப்பர் வந்து எப்படி மடிக்கிறது அந்த மாதிரி நிறைய ஐடியாஸ் இருக்கும். இந்த மாதிரி ஐடியாஸ் இன்னும் சூப்பராக இந்த பின்ட்ரெஸ்ட் ஆப் வந்து ரொம்ப நாளாக ஒர்க் ஆகுறது இல்லை. அது போட்ட உடனே கிராஷ் ஆகுறது, நம்ம ஃபோன் அந்த மாதிரி பிரச்சனை எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பட் இப்போ நான் சொல்கிற ஆப் போட்டிங்கன்னா உங்களுக்கு daily ideas, super super ideas வந்து அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அந்த ஆப்பில் வந்து எப்பவுமே அப்டேட்டடாக இருக்குது. நான் ஒரு அஞ்சு நாளாக யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன், சூப்பராக இருக்குது. நான் எனக்கு technology விஷயமா கூட அதில் வந்து நிறைய டிப்ஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. சூப்பராக இருக்குது. நீங்கள் அந்த apps வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அஞ்சாவது ஆப் பார்த்தீங்கன்னா இது வந்து உங்கள் நோட்டிஃபிகேஷன் பாரையே வந்து சூப்பராக சேஞ்ச் பண்ணும். வாங்க இந்த apps எல்லாம் எப்படி யூஸ் பண்ணுறதுன்னு சொல்லி இந்த வீடியோ நான் சொல்லித்தரேன்.
இங்கே இருக்கிற எல்லா அப்ளிகேஷனும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் அங்கேருந்து டைரெக்டாக டவுன்லோட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஃபஸ்ட் அப்ளிகேஷன் பார்க்கலாம். இது பேர் பார்த்தீங்கன்னா flip text. இங்கே நம்ம வந்து ரெமோன் டைப் பண்ணலாம். அதை வந்து ஃப்ளிப் பண்ணி நான் உங்களுக்கு காட்டுறேன். இங்கே கீழே பார்த்தீங்கன்னா ரெமோன்றது ஃப்ளிப் ஆகிருக்கு. இப்போ நம்ம காப்பி பண்ணிக்கிட்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து நேராக டைரெக்டாக வாட்ஸ்அப்பில் இதெல்லாம் வந்து நம்ம ஈஸியாக சென்ட் பண்ணிடலாம். பாருங்கள், ரெமோன்னு சொல்லி ரிவர்ஸில் போயிருக்கு. அவங்களுக்கு வந்து ஒரே கன்ஃபியூஷனாக இருக்கும், எப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லி டெஃபினெட்லி உங்களை கேட்பாங்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் இந்த அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெப் டிசைனிங்க்கு வந்து ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். வெப் டிசைனிங்னா ஒரு ஒரு சைட்டை வந்து நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அதில் இருக்கிற எல்லா கண்டென்ட்டும் வந்து அந்த டெக்ஸ்ட்டு வந்து சேஞ்ச் பண்ணலாம். இங்கே கீழே manjuremo ப்ரொஃபைல்ஸ் ஃபேஸ்புக் அப்படின்னு இருக்கு இல்லையா, இது எங்கே இருக்குன்னு சொல்லி தேடி அதுக்கப்புறமா டிலீட் பண்ணி அங்கே வேறு நம்ம டெக்ஸ்ட்டை வந்து போடணும். பட் இந்த பர்டிகுலர் ஆப் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் இல்லை, டைரெக்டாக நீங்கள் டிலீட் பண்ணுறது, அங்கே இங்கே உங்கள் டெக்ஸ்ட்டை போடுறது அப்படின்னு சொல்லி ப பண்ணிக்கலாம் ஈஸியாக. இங்கே பாருங்கள், இங்கே வியூன்னு இருக்குது. இந்த வியூ தூக்கிட்டு மஞ்சுன்னு போடுறேன் பாருங்கள். நான் நான் வியூ தூக்கிட்டேன், அங்கே மஞ்சுன்னு போட்டேன். இப்போ வந்து நம்ம இந்த பர்டிகுலர் ஸ்க்ரீன்ஷாட் வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு அனுப்பணும்னு நினச்சிங்கன்னா மேலே வந்து கேமரா பட்டன் இருக்கு இல்லையா, இதை கிளிக் பண்ண உடனே இந்த ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி வந்துடும். இது நீங்கள் அங்கேருந்து அந்த ஸ்க்ரீன்ஷாட்டை எடுத்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கோ யாருக்காவது ஒருத்தருக்கு அதை அனுப்பிச்சிக்கலாம் ஈஸியாக. நெக்ஸ்ட் ஆப் பார்த்தீங்கன்னா Universal கேப் காப்பி. இந்த Universal copy எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு பர்டிகுலர் பேஜ் வந்து நீங்கள் அதில் இருக்கிற டெக்ஸ்ட்டு எடுக்கணுன்னா சில ஃபேஸ்புக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்த மற்றவங்க போட்டிருக்கிற போஸ்ட்டு வந்து காப்பி பண்ண முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் இந்த Universal copy சூப்பராக ஒர்க் ஆகும். பாருங்கள், இது ஆஃபில் இருக்கும் ஆக்சுவலி. இது நீங்கள் ஆன் பண்ணிக்கணும். ஆன் பண்ண உடனே சின்ன செட்டிங் வந்து உங்களுக்கு கேட்கும். செட்டிங்ஸில் போயிட்டு அதை ஆன் பண்ண சொல்லும், அலோவ் கொடுக்க சொல்லும். அலோவ் கொடுத்துருங்க. நீங்கள் அதை அலோவ் கொடுத்துட்டிங்கன்னா பேக் வந்துருங்க. பேக் வந்துட்டு இப்போ நம்ம இதை எப்படி யூஸ் பண்ணலாம்னு சொல்லி நான் சொல்லித்தரேன் பாருங்கள். க்ரோமில் கேமில் ஏதாவது நம்ம பார்த்துக்கிட்டு இருப்போம், டெக்ஸ்ட்டு வந்து அதை அப்படியே நம்ம காப்பி பண்ணோம் அப்படின்னு சொல்லி நினச்சா நம்மளால் முடியாது. பட் இந்த அப்ளிகேஷன் நம்மளுக்கு இருந்துச்சுன்னா Universal காப்பியால் நம்ம பண்ண முடியும். பாருங்கள், இப்போது நோட்டிஃபிகேஷன் இப்போ நோட்டிஃபிகேஷன் பார் இருக்கு இல்லையா, இது வந்து கீழே இருக்குங்க. கீழே இருக்குன உடனே இங்கே உங்களுக்கு Universal காப்பின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் தெரியுது உங்களுக்கு. இதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே இங்கே பாருங்கள், அது வந்து ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மாதிரி நம்மளுக்கு காமிக்குது. இப்போது இப்போ நம்ம இங்கே இருக்கிற எந்த டெக்ஸ்ட் வேணாலும் நம்ம ஈஸியாக வந்து காப்பி பண்ணிக்கலாம். பார்த்தீங்கன்னா தெரியுது உங்களுக்கு, பார்த்தீங்கன்னா புரியுது உங்களுக்கு. இங்கே இருக்கிற எல்லா எல்லா ஆப்ஷனும் வந்து நம்ம ஈஸியாக வந்து காப்பி பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ஆப் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டானது. இது வந்து நான் அதிக அடிக்கடி வந்து பார்த்துக்கிட்டே இருப்பேன். இந்த டெக்னாலஜி ப விஷயமா இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இதில் வந்து ஈஸியாக நம்மளுக்கு தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா life hacks ன்னு சொல்லி இந்த ஆப் பேர். இது வந்து எதுக்கு ஒர்க் ஆகும்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம டிப்ஸு டெக்னாலஜிக்கு சம்மந்தப்பட்டதாச்சு, ஹிஸ்ட்ரிக்கு சம்மந்தப்பட்டதா, இல்லை வீட்டில் ஏதாவது ஒரு சமையல் வேலையாக இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து சஜஷன்ஸு எல்லாமே நம்மளுக்கு ஏதாவது பிடிச்சிருக்கு, இந்த ஒரு பர்டிகுலர் ஒரு பேஜ், இந்த எல்லோ கலர் பேஜ் பிடிச்சிருக்குன்னா இது மாதிரி டபுள் டேப் பண்ணோன்னா இது வந்து இந்த மாதிரி ரெட் கலரில் இந்த ஹார்ட் சிம்பிள் வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம ஈஸியாக வந்து ஃபைண்ட் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நம்மளுக்கு ஃபேவரட்ஸில் வந்து வந்துடும். இந்த இங்கே ஃபேவரட்ஸ்ன்னு இருக்குது. இந்த ஃபேவரட்ஸில் வந்து அது போய் சேவ் ஆகிட்ருக்கும். நம்ம அங்கே போயிட்டு டைரெக்டாக இது பார்த்துக்கலாம். நெக்ஸ்ட் இது டவுன்லோட் பண்ணணுன்னாலும் சரி, ஷேர் பண்ணணும்னாலும் எல்லா ஆப்ஷனும் இங்கே உங்களுக்கு தெரியுது.
நம்ம லிஸ்ட்டில் அடுத்த ஆப் பார்த்தீங்கன்னா இன்கினியூ கண்ட்ரோலர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இன்கினியூ கண்ட்ரோலர்ஸ் வந்து இங்கே ரெண்டு டைப் இருக்கும். ஹலோன்னு இருக்கும், பையன் இருக்கும். ரெண்டு ஆப்ஷனுமே வந்து சூப்பரான ஆப்ஷன்ஸ். இதை ஹலோ வந்து நீங்கள் ஆக்டிவேட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஹலோ ஆக்டிவேட் பண்ண உடனே இங்கே வந்து அந்த அப்ளிகேஷனோட கண்ட்ரோல்ஸ் வந்து நீங்கள் அலோவ் கொடுக்க கேட்கும். அலோவ் கொடுத்துருங்க. ஆன் கொடுத்த உடனே அலோவ் கொடுங்க. அலோவ் கொடுத்த உடனே இப்போ பாருங்கள், உங்களுக்கு ஈஸியான ஒரு ஆப்ஷன் இங்கே தெரியுது உங்களுக்கு. இதை பார்த்தீங்கன்னா மேலே நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்குது. இங்கேருந்து டைரெக்டாக நம்ம பார்த்துக்கலாம். வச்சு இப்படியே பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக பாருங்கள், இப்போ தெரியுது நம்மளுக்கு நோட்டிஃபிகேஷனில் தெரியுது. இந்த மாதிரி வந்து இது ஒர்க் ஆகும். நம்ம இங்கேருந்தே டைரெக்டாக நம்ம நோட்டிஃபிகேஷன் மேலேருந்து அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி அதுக்கப்புறமா பார்க்காம இங்கேருந்து அப்படியே ஸ்வைப் பண்ணி நம்ம ஈஸியாக பார்த்துக்கலாம். இந்த ஹலோ இருந்தால் என்ன ஆகும்னு சொல்லி நம்ம இப்போ வரைக்கும் பார்த்தோம். இப்போ வந்து பை ஆப்ஷன் வந்து நீங்கள் ஆனில் வச்சுக்கணும். என்ன என்ன ஆகும், இங்கே உங்கள் லாஸ்ட்டில் உங்கள் ஸ்க்ரீன் ஆண்ட பிளாக் கலரில் தெரியுது உங்களுக்கு. இங்கே பாருங்கள், பார்த்தீங்கன்னா இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு ஈஸியாக வந்து ஹோம் போகணுமா, இல்லை வந்து ரீசெண்ட் apps போகணுமா, இல்லை பேக் போகணுமா அன்றதை இங்கே ஈஸியாக வந்துடும் உங்களுக்கு. அது இல்லாமல் இங்கே டைம் எல்லாம் உங்களுக்கு தெரியும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், சூப்பராக இருக்கும் இந்த ஆப்பு. நீங்கள் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள்.
வீடியோ பிடிச்சிருந்தா நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க. இந்த ஆப்ஸில் எந்த ஆப் வந்து உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்து, எது நீங்கள் ஆல்ரெடி யூஸ் பண்ணிட்டு இருக்கீங்கன்னு சொல்லி கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் கண்டிப்பாக பண்ணுங்க. அடுத்த வீடியோ சந்திக்க வரேன். நான் உங்க manjuremo, நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க manju tech in Tamil.
Oh, Crackhead Studios. We in this bitch, nigga. I just lost my voice. <clears throat> Yeah, finna make another song.